Hey hi hello gamers, welcome to AnimeXGaming. Okay guys, நாம நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா One Punch Man season three episode four வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக மேலே அப்டேட்டாக வரும். நீங்கள் உடனுக்குடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை பார்க்கலாம். ஸோ நம்ம நிறையா anime videos, X Tamil explanation and game play வீடியோஸும் பார்க்க like P S five P S four கேம்ஸும் பார்க்குறோம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே சார், ஸோ வீடியோட ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சாரி லாஸ்ட் எபிசோடில் என்னென்ன நடந்ததுன்னு சொல்கிறோம். ஸோ லாஸ்ட் எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா காரோவை வந்து பார்த்தீங்கன்னா ரீப்பர் அப்படிங்கிற ஒரு மான்ஸ்டரும் அப்புறமேட்டு இன்னொரு மான்ஸ்டரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா காரோவை பொளந்து அடிச்சிருவாங்க. ஸோ காரோவை பொளந்து பொளந்து போட்டதுக்கப்புறம் நம்ம one punch man வந்து பார்த்தீங்கன்னா அவனோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீஃப் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்ருப்பாங்க. ஜெனஸோட டாக்டர்லாம் வந்து எல்லாம் ஒன்றா உட்காந்து. ஸோ இது வரைக்கும் ஃபைட் எதுவும் ஆரம்பிக்கல. ஸோ இந்த எபிசோடில் ஏதாவது ஆரம்பிக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி லாஸ்ட் எபிசோடில் காரோவை கொன்று போட்டுருவாங்கன்னு நினச்சோம். பட் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து சாக மாட்டான். ஸோ லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு உயிர் இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா அவன் சரியான அடி வாங்கியிருப்பான். ஏகப்பட்ட வெட்டுகள், ஏகப்பட்ட குத்துகள் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரீப்பர் கிட்டேருந்து வாங்கியிருப்பான், ரீப்பர் மான்ஸ்டர் கிட்டேருந்து. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடில் நமக்கு காரோவை வந்து பார்த்தீங்கன்னா எழு எழுந்திருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. பட் அவன் எப்படி எழுந்திருக்கிறான் அப்படிங்கிறத எதுவுமே தெரியல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது அதை பற்றி எதுவுமே சொல்லலை. ஏன்னா போன எபிசோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவனை அப்படியே துண்டு துண்டு துண்டாக வெட்டி போட்டுருவாங்க. துண்டு துண்டாக கிடையாது, பட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏகப்பட்ட பிளட்டு, ஏகப்பட்ட வெட்டுக்கள் வாங்குற மாதிரி காமிப்பாங்க. பட் இந்த எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா காரோ எந்திரிச்சு நின்னுறான். ஸோ எந்திரிச்சு நின்று தான் ஆக்சுவலாக அது அவனுக்கும் தெரியல அவன் எப்படி எந்திரிச்சு நின்னான்னு. அவனுக்கு நல்லா தெரியுது ஏகப்பட்ட பிளட் லாஸ் ஆயிருக்குன்னு. நான் இந்த ரத்தத்தை எப்படியாவது நிறுத்தணும்னு சொல்லி நினைக்கிறான். பட் வந்து அதுக்கப்புறம் திங்க் பண்ணுறான், இந்த ரத்தம் அதுவாக ஆட்டோமேட்டிக்காக நின்றுச்சு. அப்புறம் அவனோட ட்ரெஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கிழிக்கலாம்னு சொல்லி பார்க்குறான். பட் அவனோட ட்ரெஸ்ஸை வந்து கிழிக்க முடியல. ஏன்னா அந்த உண்டு அந்த காயத்தால் அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அட்டாச் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் தான் யோசிச்சு பார்க்குறான், நம்மக்கிட்ட ஒரு பையன் இருந்தானே, அந்த பையன் என்ன காணோமே, ஒரு வேளை அந்த மாஸ்டர் தான் பிடிச்சிட்டு போயிருக்குமோ, சரி போய் செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹீல் பண்ணுறான். அதை ஹீல் பண்ணல, ஒரு மாதிரி அவனை ஆரோவை வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஏற்றிக்கிறான். ஸோ ஏற்றுறப்ப பார்க்க வேறு வேறு லெவலில் இருந்தான். எப்படி ஹீலானா எந்த விதமான ஐடியாவும் இல்லை. ஸோ இந்த மாதிரி அவன் யோசிச்சுட்டு போயிட்டுருக்கான். அந்த அதே சமயத்தில் மாஸ்டர் அசோசியேஷன் சாரி ஹீரோ அசோசியேஷனில் என்ன நடக்குதுன்னா, அந்த சின்ன பையன், அதாவது ஸ்மால் பாய், அவன் பேர் ஐயோ ஹீரோ பேர் வேறு மறந்துருச்சு. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் இப்போதைக்கு ஸ்மால் பாய்ன்னு சொல்கிறேன். ஸோ ஸ்மால் பாய்ங்கிற ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷனை கண்டுபிடிச்சிட்டான். அவன் அனுப்பின மூணாவது டாக் கேமராவும் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துருச்சு. ஸோ அதனால் அவன் வந்து பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ணிட்டான் நம்ம லொக்கேஷனை கண்டுபிடிச்சாச்சுன்னு. அதுக்கப்புறம் தான் வந்து தெரியுது எஸ் கிளாஸ் ஹீரோ எல்லாத்தையும் தேர்த்துட்டிங்களான்னு கேட்குறப்ப தான் சொல்கிறான், tank top master, metal bat and drive knight எங்கே இருக்கானே தெரில. டேங்க் டாப் மாஸ்டரும் மெட்டல் சாரி மெட்டல் பேட்டும் வந்து நான் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. சாம்பி மேனை இப்போ தான் கூப்பிட்ருக்கேன், சாம்பி மேன் வந்துட்டே இருக்கான். ஸோ நம்ம சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ அசோசியேஷன் மீட்டிங்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடத்தலாம். ஸோ சாம்பி மேன் வந்துட்டு இருக்கான். அதே மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எஸ் கிளாஸ் புதுசாக சேர்ந்த ஜெனஸையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் டெமான் சாயிப்ராக் அவன் பேர். ஸோ ஜெனஸையும் வந்து பார்த்தீங்கன்னா கூ கூப்பிட்டுருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம ஸ்மால் பாய் கேட்குறான், ஜெனஸ் ஜெனஸ் எங்கே வாழ்ந்துட்டு இருக்கான்? அவன் சிட்டி இசட்டில் தானே வாழ்ந்துட்டு இருக்கான். சிட்டி இசட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் அசோசியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அடியில் அதுக்கு அடியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நீ ஜெனஸை கூப்பிடுறது ரொம்ப தவறு. ஏன்னா நம்ம இடத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிளாக் கேட் ஒரு ஒரு கருப்பாடு ஒளிஞ்சிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, பட் நீ அவனை கூப்பிட்றது சரியில்லை. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாமளே பெரிய பிளான் போட்டு மான்ஸ்டர் அசோசியேஷன் அழிக்க போயிட்டுருக்கோம். ஸோ இந்த சமயத்தில் வேறு யாராவது மான்ஸ்டர் அசோசியேஷனை சேர்ந்தவங்க யாராவது உள்ளே இருந்தாங்க அப்படின்னா அது நல்லா இருக்காது. அதனால் ஜெனஸை வந்து பார்த்தீங்கன்னா நீ ரிமூவ் பண்ணிடு. அப்புறமேட்டு சில்வர் ஃபேங்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான் அவன். சில்வர் ஃபேங்கா? சில்வர் ஃபேங்கும் வேணாம். ஏன்னா லாஸ்ட் டைமே வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஃபேங்கும் காரோவும் ஃபைட் போட்டதுக்கப்புறம் சில்வர் ஃபேங் தான் காரோ தப்பிக்க விட்ட மாதிரி சொல்கிறாங்க. காரோ தப்பிச்சதுக்கப்புறம் காரோ இப்போ மாஸ்டர் அசோசியேஷனில் தான் அவன் அவனும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. ஸோ நீ சில்வர் ஃபேங்கை கூப்பிட்றது வேஸ்ட் தான். அங்கே வந்து சில்வர் ஃபேங்கும் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல் கிடையாது. அதனால் நீ சில்வர் ஃபேங்கையும் டெமாஸ் பைக்கும் அங்கேருந்து ரிமூவ் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு மற்ற எல்லா எஸ் கிளாஸ் ஹீரோஸையும் நீ ஒன்று சேர்ந்துரு, நான் வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பையன் அந்த மாஸ்டர் அசோசியேஷன் ஹெட்டு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான். இவன் தான் இந்த ஹெட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ரெஸ்கியூ ஆப்ரேஷன் ரெஸ்கியூ ஆப்ரேஷனில் இவன் ஒரு ஹெட்டாக இருக்கான். அவ்வளோதான். அந்த பையனை ரெஸ்கியூ பண்ணணும். அந்த பாபா மாமா இவன் ஒருத்தன் ஹீரோ அசோசியேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக காசு கொடுக்குறான் ஒரு ஹே அவனுக்கு அவனோட பையன் தான் வந்து பார்த்தீங்கன்னா திருடி லைக் கடத்திட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த பையனை ரெஸ்கியூ பண்ணுற ஹெட்டாக தான் இவன் இருக்கான். ஸோ இவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உண்மையான ஹெட்டு ஹீரோ அசோசியேஷன் ஹெட்டு கிட்ட வந்து பற்றி சொல்கிறான், இந்த மாதிரி நாங்கள் ஜெனஸையும் சில்வர் ஃபேங்கும் ரிமூவ் பண்ணிட்டோன்னு. அப்போ இவன் சொல்கிறான், என்ன அவங்க ரெண்டு பேரும் ரிமூவ் பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் என்ன வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்கியூ ஆப்ரேஷன் நடத்த போகிற அப்படின்னு கேட்டதுக்கு அவன் வந்து சொல்கிறான், நான் சில class A and class B heroes வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். கிளாஸ் ஏ கிளாஸ் பிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர் கிட்ட நிற்க கூட முடியாது, அவங்கள எல்லாத்தையும் கொல்லலாம் ஐடியா போடுறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறப்ப இவன் வந்து சொல்கிறான், அவங்க தானே வந்து pro A pro A hero ஆகணும்னு வந்து ஆசைப்பட்டாங்க. ஸோ இது அவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, நம்மளாலையும் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் நினைக்கிறீங்க, அதாவது ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் பெரிய ஒரு உலகமே அழிய போகிற அளவுக்கு ஒரு அழிவு வருது அப்படிங்கிறத போன சீசன்லேயே ஒரு பாட்டி வந்து கணிச்சிருப்பாங்க. ஸோ அந்த வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வச்சுருப்பாங்க. பட் இன்னும் மூணு மாதம் ஆகலை, ஜஸ்ட் ஒரு ஒன் வீக் தான் ஆயிருக்கு. அப்போ வந்து சொல்கிறான், நீங்கள் இன்னும் அதையே நினச்சிட்டு இருக்கீங்க, பட் அது மூணு மாதத்துக்கு அப்புறம் வரப்போகிறதில்ல, எனக்கு என்னமோ அது இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு தோணுது இப்போ தோணுதுன்னு சொல்லி இவன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான். ஓகேவா? அதை அதை அந்த ஹெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. பட் இருந்தாலும் இவன் தான் ரெஸ்கியூ ஹெட்டுங்கிறனால அவரும் எதுவும் பேசாமல் அப்படியே விட்டுறாரு. ஸோ அவனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில்வர் ஃபேங்கை அவங்களால ரிமூவ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். ஸோ அது நடந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே சைத்தாமா வீட்டுக்கு காமிக்கிறாங்க. சைத்தாமா வீட்டில் லாஸ்ட் எபிசோடில் டாக்டர் கொண்டு வந்திருக்கான் அந்த ஸ்டீஃப், அந்த ஆ ஸ்டீஃப் பீஃபோ என்னமோ ஒன்று ஸ்டீஃப்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதை கொண்டு வந்திருக்காங்க. அது எல்லாத்தையும் வேக வச்சு எல்லாம் குரு குரு குருன்னு பார்த்துட்டு இருக்கானுங்க, அது எப்படா ரெடி ஆகும் அப்படின்ட்டு எல்லாம் வெறித்தனமாக பார்த்துட்டு இருக்காங்க. ரெடி ஆன உடனே எல்லாரும் உள்ளே ஜம்ப் அடிச்சிடுறாங்க. ஜம்ப் அடித்த வேகத்தில் நம்ம கிங்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதே வேகத்தில் அவன் வந்து பார்த்தீங்கன்னா பறந்து போய் கீழே வந்துடுறான். ஸோ எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கறி துண்டை, அவங்களுக்கு பிடிச்ச கறி துண்டை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வைப் பண்ண எடுக்கிறாங்க வேக வேகமாக. ஸோ ஜெனஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவள் வானாபியா வானாபி எடுக்க போன அந்த கறித்துண்டை வந்து பார்த்தீங்கன்னா பிடுங்கிட்டு, நீ என்ன மாஸ்டரோட கறித்துண்டை எடுக்கலான்னு பார்க்குற, உன் வேலையை மட்டும் பாரு, எல்லாத்தையும் நீங்களே தின்னுறாதீங்க, என் மாஸ்டருக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஜெனஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் மாஸ்டர் மாஸ்டர், அதாவது சைத்தாமாவை தானே சொல்கிறான், சைத்தாமா தானே மாஸ்டர் அவன் சொல்கிறான். அப்போ சைத்தாமா சொல்கிறான் யோசிச்சுட்டு, டேய் எல்லாம் என்னடா பண்ணுறீங்க இங்கே, அடுத்தவனோட வீட்டில் உட்காந்து அடுத்தவன் சாப்பாட்டிலே கையை வைக்கிறீங்களேடா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைத்தாமா சொல்கிறான்.
ஸோ சைத்தாமா சொல்லி முடிச்சதுக்கப்புறம் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்குற மாதிரி இல்லை. ஸோ எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு துண்டுக்கு அடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வனாபி கேட்குறா, சரி எல்லாம் ஓகே, சில்வர் ஃபேங்கை நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த கிழவன் யார், இவன் என்ன பண்ணுறான் உன் வீட்டில் அப்படின்னு இந்த கிழவனை வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறான். பட் இவன் தான் சில்வர் ஃபேங்கோட அண்ணனே. ஸோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறான். சொல்லி முடிச்சதுக்கப்புறமேட்டு அங்கே ஸ்டீவ் காமிக்கிறாங்க. அங்கே எல்லாம் காலியாகிடுச்சு. ஜெனஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தில் இருக்கான். அவன் கோவத்தை பார்த்துட்டு சைத்தாமாட்டியே ஜெனஸ் நீ எதையும் உடச்சிடாதடா, நம்ம இன்னொன்று கூட செஞ்சுக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு சைத்தாமா வந்து பார்த்தீங்கன்னா ஜெனஸை பார்த்து அந்த மாதிரி சொல்கிறான். ஸோ சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நம்ம டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜனஸ் கிட்ட வந்து, ஜனஸ் உன்னோட இந்த மூஞ்சை நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ டப்புன்னு அந்த உமன் வந்து எனக்கு இன்னொரு பீஸ் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறப்ப ஜனஸ் மறுபடியும் கோவம் அடைஞ்சிடுறான். இது வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டருக்கு மா மாஸ்டருக்கு செஞ்ச சாப்பாடு, நீங்கள் எல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் சொல்கிறான். இதெல்லாம் ஸோ இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கப்பவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ சாப்பிட்றப்ப எல்லாம் ஒவ்வொரு துண்டு எடுக்கிறப்ப நம்ம ஜனஸ் மட்டும் சாப்பிடாம இது மாஸ்டருக்கு, நீங்கள் மாஸ்டரை பற்றி அப்படி சொல்லக்கூடாது இப்படி சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜனஸ் காமெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எல்லோரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பேசிகிட்டே இப்போ பீஸ் எடுக்கிறப்ப அந்த பீஸ் எடுக்கக்கூடாது, அந்த பீஸ் மாஸ்டருக்கு, அந்த கேபேஜ் எடுக்காது, அந்த கேபேஜ் மாஸ்டருக்கு மாஸ்டருக்கு மாஸ்டருக்குன்ட்டே இருக்கான் ஜனஸ். ஸோ இதெல்லாம் ஒரு சைடு போயிட்டு இருக்கப்ப தான் நமக்கு தெரியுது, அங்கே பாருங்கள் கிங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆளையே காண உள்ள. அப்புறமேட்டு நம்ம சைத்தாமா கேட்குறான், டாக்டர் நீங்கள் அடுத்த தடவை வரப்போ இதே மாதிரி ஸ்டீ கொண்டு வரீங்களா, இந்த தடவை எல்லாமே எதுவுமே பத்தலை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்க்குறான். கிங்கை எழுப்புறான். ஏ கிங்கை எழுந்துடுறான், அங்கே எல்லாம் தின்னே முடிச்சிட்டாங்கடா, என்னடா பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப தான் மூச்சு மேலே கை வச்சு சரி கிங்கு செத்துட்டான் போல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைத்தாமா கிங்கை எழுப்ப ட்ரை பண்ணிவிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கிங்கை எழுப்பாமல் அப்படியே விட்டுறான். ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்றான் எல்லாருமே. கிங்கை தவிர மீதி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ அப்படியே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் அசோசியேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காரோக்கு எங்கே இருக்குன்னு தெரியும். ஸோ இது சிட்டி இசட்டுக்கு வந்துட்டு அடியில் போகிறோம். ஸோ அடியில் போயிட்டுருக்கப்பவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைக் அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது அப்படிங்கிற அந்த ஐடியா தெரியும். ஸோ உள்ளே என்ட்ரி ஆனோடனே நம்ம குரு குருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேப் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுக்குள்ளே யாரோ வராங்க அப்படிங்கிறத பார்த்துருது. ஸோ பார்த்த உடனே என்ன நாலு கூடி சீக்கிரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் நடக்க போகுது, இப்போ எவனோ உள்ளே வந்துட்டுருக்கான், இது என்ன மாஸ்டராக இருக்குமா இல்லை ஹீரோவாக இருக்குமா இல்லை என்னன்னே தெரியலையே. ஏன்னா ஆல்ரெடி காரோ செத்துட்டான்னு குரு குருக்கு நியூஸ் வந்துடும். ஸோ குரு காரோனே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்காது. அதனால் எல்லா மாஸ்டர்கிட்டையும் அறிவிப்பு சொல்லிடும். ஸோ நம்ம நம்மளோட ஹைட் அவுட்குள்ளே யாரோ வந்துட்டாங்க, ஸோ யாருன்னு போய் செக் பண்ணுங்கள், அது மாஸ்டராக இருந்தால் அப்படியே இங்கே கூட்டிகிட்டு வாங்க, வேறு எதுவாக இருந்தாலும் அதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சல்லி சல்லியாக நொறுக்கிடுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் கொடுக்குது. ஸோ ஓகே, கமெண்ட் கொடுத்த அடுத்த சைடு அப்படியே எங்கள் சைத்தாமா ஹவுஸுக்கு வந்தால் நம்ம கிங்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஆயிடுது. கிங்கை வந்து நம்ம சை சைத்தாமா எழுத்து எழுப்பி விட்டு, சரி வெளியே ஒரு ரெண்டு குப்பை பை இருக்குது, அந்த குப்பை பை மட்டும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிரு, எல்லோரும் வீட்டுக்கு போயிட்டாங்க, நீ மட்டும் தான் என்ன வீட்டுக்கு போகாமல் இருக்க, நேற்று நடந்த பிரச்சனையில் நீ மயக்கமே போட்ட, இந்த அந்த ரெண்டு குப்பை பை எடுத்துகிட்டு போய் தெரு ஓரத்தில் அந்த முக்கில் போய் போட்டுட்டு நீ வீட்டு வீடை பார்த்துட்டு வேலைக்கு வீடை பார்த்துட்டு வீட்டுக்கு போடா, ரொம்ப நாள் இங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைத்தாமா துரத்தி விட்டுறான். ஸோ துரத்தி விட்டவனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிங்கும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குப்பையை எடுத்து நடந்து போயிட்டுருக்கான். அவனுக்கு சொல்கிறான், இந்த இது சிட்டி இசட் தானே, சிட்டி இசட்டில் என்ன ஏகப்பட்ட மான்ஸ்டர் இருக்குன்னு சொல்லுவாங்க, ரொம்ப அமைதியாக இருக்குது, ஒரு வேளை நம்ம சைத்தாமா இருக்கிறனால தான் மான்ஸ்டர்லாம் இங்கே அதிகமாக நடமாடுதா இல்லை என்னன்னே ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கான். பட் அங்கே போயிட்டு இருக்கப்போ தான் தெரியுது அந்த அதே ஓட்டைக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு நம்ம காரவும் உள்ளே போவோம். ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் காமிக்க போர்ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த இடமே ஒரே க்ரீப்பியாக இருக்குது, நான் எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சு ஓடி ஆகணும்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிங்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயத்தோடையே அந்த சைடு அந்த இடத்த விட்டு வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போயிட்டு இருக்கான். நடந்து போயிட்டு இருக்கப்ப டப்புன்னு ஒருத்தர் வாக்கிங் போயிட்டு இருக்க வராங்க. பார்த்துட்டு நம்ம கிங்கை, யார்ரா அவன் சிட்டி சைட்லேருந்து ஒருத்தன் வரான் அப்படின்னு கிங்கை பார்த்தோன்னே கிங்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சையாயிருது. சையானோடனே ஒரே ஓட்டம் ஓடுறான் கிங்கு. ஓடி போய் குப்பையை மட்டும் எடுத்து போட்டு அவன் வீட்டுக்கு போயிடுறான். ஸோ அவன் வீட்டுக்கு வெளியே போகிறப்ப தான் தெரியுது நம்ம கிங்குக்கு வெளியே ரெண்டு ஹீரோ அசோசியேஷன் ஏஜென்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிங்குக்காக தான் நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா கிளாஸ் எஸ் ஹீரோஸ்க்கான மீட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் கிங்கை கூப்பிட்டு வரதுக்கு அவங்க வந்திருக்காங்க. கிங்கை பார்த்தோன்னே, கிங் நீங்கள் எங்கே போனீங்க அப்படின்னு கேட்குறப்ப கிங்கை வந்து நான் சிட்டி இசட்டில் இருந்தேன் அப்படின்னு. ஓ சிட்டி இசட்டா, அங்கே தான் மாஸ்டர்லாம் சுற்றிட்டு இருக்குன்னு சொன்னாங்க, நீங்கள் என்ன அங்கே இருக்கிற மாஸ்டர் கூடலாம் ஃபைட் போட்டுருக்கீங்களா? ஆமாம், உங்கள் கிளாத்தை பார்த்தாலே தெரியுது ஒரே பிளட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிங்கை பார்த்து ரொம்ப புகழ ஆரம்பிக்கிறாங்க. கிங்குக்கு மட்டும் தான் தெரியும் அவன் என்ன என்ன நிலமையில் அங்கேருந்து வந்திருக்கான் அப்படிங்கிறது. இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை இல்லை நைட்டு ஃப்ரெண்டு வீட்டில் தான் தங்க போனேன் அப்படின்னு கிங்கு அவன் வாய்க்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா முடமிக்கிட்டு இருக்கான். பட் இவங்க ரெண்டு பேரும் அது கண்டுக்காம கிங்குனா கிங்கு தான்ப்பா, கிளாஸ் எஸ் ஹீரோனா சும்மாவா அப்படி இப்படின்னு அவனை பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு போயிட்டுருக்கு. இதெல்லாம் ஒரு சைடு போயிட்டுருக்கப்ப நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த பையனோட அப்பா இவன் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப காணாமல் போனால அந்த கடத்திட்டு போன பையனோட அப்பா, நான் ஆல்ரெடி அனுப்பி வச்ச ஏஜென்ட்ஸே வந்து பார்த்திங்கன்னா அந்த மான்ஸ்டர் காணோம், அவங்கள நான் வந்து பார்த்திங்கன்னா அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ண சொன்னேன், இப்போ என்னடா ஆளையே காணோம், என் பையனை காப்பாற்றுவாங்களா இல்லையானே தெரியல, இவங்க என்ன கிளாஸஸ் ஹீரோஸ்லாம் சேர்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷன் ஹெட்டுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கான். எப்படியாவது என் பையனை காப்பாற்றிரு அப்படி இப்படின்னு சொல்லி கதை விட்டுட்டு இருக்கான். எவ்வளோ பணம் வேணும்னாலும் தரேன், நீ எவ்வளோ S class hero A class hero எத்தனை பேராக இருந்தாலும் சரி, நீ என் பையனை மட்டும் காப்பாற்றிரு அப்படின்னு சொல்லி அவன் காலை பிடிச்சி கெஞ்சிட்டு இருக்கப்ப அப்புறமேட்டு உள்ளே வராங்க நம்ம கிளாஸ் எஸ் ஹீரோ டாப் த்ரீ ஹீரோஸோ டாப் ஃபைவ் ஹீரோஸோ வராங்க. டாப் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா எவனோ ஒருத்தர் சொல்லுவாங்க, அது தெரியல. ஸோ பாடி பில்டர் மாதிரி ஒருத்தன் உள்ளே வரான். அப்புறம் ஃப்ளாஷி ஃப்ளாஷ்ன்ட்டு ஒரு ஹீரோ உள்ளே வரான். அப்புறம் நம்ம டொர்னோடா உள்ளே வராங்க. உள்ளே வந்துட்டு பணம்லாம் தேவையில்ல, ஹீரோஸ் நாங்கள் இருப்ப உங்களுக்கு என்ன கவலை, எங்களுக்கு தேவை ஸ்ட்ரென்த்து மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அட்டாமிக் சாமுராய், சாமி மேனு எல்லா டாப் எஸ் கிளாஸ் ஹீரோஸும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வந்துட்டு இருக்காங்க. பெரிய பெரிய மேனு, அப்புறம் இந்த பாய் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இவங்களாம் டாப் டென்னு. So top ten S class heroes இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீட்டிங் நடக்க போகுது. ஸோ அந்த மீட்டிங்காக தான் உள்ளே வராங்க. நம்ம டொர்னோடா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மீட்டிங் ரூமில் உட்காந்துட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் போய் காப்பாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாமே வந்து என்ன வீட்டு மீட்டிங் ரூமில் உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம டொர்னடோவை பாருங்கள் அந்த இடத்துல எப்படி உட்காந்துட்டு இருக்கான்னு, எல்லாம் கெத்தாக உட்காந்துட்டு இருக்காங்க. இவ சின்ன பொண்ணு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்கா. ஓகே, ஸோ அதெல்லாம் போகட்டும். மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்குது. மீட்டிங் ஆரம்பிச்சோன்னு சொல்கிறாங்க இதுதான் பிளான்னு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் ஹீரோஸ் மட்டும் உள்ளே அனுப்புகிறோம். ஸோ எப்படி மாஸ்டர்ஸும் நம்ம கூட தனித்தனியாக தான் சண்டை போடுவாங்க, அதே மாதிரி நாமளும் மாஸ்டர் கூட தனித்தனியாக தான் சண்டை போடுவோம். இந்த டிரான்ஸ்மிட்டர் எல்லாம் வச்சுக்கோங்க, உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கும் உங்களை ட்ராக் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது மாஸ்டர் தப்பிச்சு வெளியே வர பார்த்ததுன்னா நம்ம class A and class B ஹீரோஸை வச்சு அந்த மாஸ்டர்ஸையும் நம்ம போட்டு தள்ளுறோம். ஸோ நம்ம மாஸ்டர் ஃபுல்லாக வைப் பண்ணுறது தான் நம்மளோட பிளான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹெட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்படி சொல்லிட்டு இருக்கப்பவே நம்ம டொனோட வந்து கேட்குறா, சரி கிளாஸ் பி ஹீரோங்கிறியே என் என் தங்கச்சி அங்கே தானே வேலை, என் தங்கச்சி அங்கே தானே இருக்கா, என் தங்கச்சிமா கூப்பிட்டுருக்கா அப்படின்னு சொல்லி அவன் ஹெட்டுக்கிட்ட கேட்குறப்ப, ஆமாம் ஆமாம் உங்கள் தங்கச்சி இல்லாமல் எப்படி, உங்கள் தங்கச்சி பவர்ஃபுல்லான ஒரு கிளாஸ் பி ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ, இல்லை இல்லை என்ன தேவையில்லாமல் என் தங்கச்சி இந்த பிரச்சனைகளை கொண்டு வரலான்னு பார்க்குறியா, என் தங்கச்சியெல்லாம் வேணாம், அவளுக்கு கால் பண்ணி வர வேணாம்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி டெரராக சொல்லுவாள். அவனும் பயந்துட்டு சரி சரி நான் உங்கள் தங்கச்சியை கூப்பிடல அப்படின்னு சொல்லி காலை கட் பண்ணிடுவான். ஸோ இப்போதைக்கு நம்ம ஜெனஸ், சைத்தாமா, நம்ம சில்வர் ஃபேங்கு, அதே மாதிரி வனாபி, இவங்க நாலு பேர் தான் ஒன்றா இருக்காங்க. இவங்க நாலு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ண முடியாத அளவுக்கு இப்போதைக்கு நமக்கு ப்ரோட்டேட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஃபுல்லாகவே கிளாஸ் எஸ் ஹீரோஸ் மட்டும் தான் ஃபைட் பண்ண போகிறாங்க. கடைசியில் தான் நம்ம சைத்தாமா வர போகிறோம். ஏன்னா நம்ம சைத்தாமாக்கு நியூஸ் தெரியாது. ஈவன் ஜெனஸ், சில்வர் ஃபேங் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடல. ஸோ யாரையாவது கூப்பிட்டா தான் நம்ம ஜெனஸ் உள்ளே வரதுக்கு அல்லது சைத்தாமா உள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி அது அப்படியே போகட்டும். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் மாஸ்டர் அசோசியேஷனில் நம்ம ரீப்பர் அந்த பையனை கொண்டு வந்தால, சரி நீ வா நம்ம உன்னை வச்சு விளையாட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை டார்ச்சர் பண்ணி சாவடிக்கலாம்னு சொல்லி கூப்பிட்டு போயிருக்கு அந்த ரீப்பர் மான்ஸ்டர். ஸோ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கப்பவே நம்ம காராவை தேடி சில மான்ஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி முன்னாடி போயிருக்கு, நம்ம கௌரகுரு அனுப்பும் மான்ஸ்டர். ஸோ அதை தேடி இன்னொரு சில மூணு மான்ஸ்டர் போகிறப்ப தான் தெரியுது அந்த இடத்துல மான்ஸ்டர்ஸ் எவனோ பொழந்து வச்சிருக்கான். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இது கண்டிப்பாக ஹியூமன் இல்லை, ஏதோ ஒரு மான்ஸ்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் அசோசியேஷன்லேயே நிறையா மான்ஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஹேட் பண்ணுறாங்க, மேபி அந்த மான்ஸ்டராக இருக்கும், வாங்க நம்ம போய் ஸ்டாப் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த மூணு மான்ஸ்டரும் போயிட்டுருக்கு. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கப்போ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரீப்பர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் கூட வச்சு விளாண்டுட்டு இருக்கான். கத்தியில் கோடை போட்டு ஃபஸ்ட்டு உன் வாயை தான் வந்து சாரி ஃபஸ்ட்டு உன் நாக்கை தான் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டணும், உன் நாக்கை வெட்டணும்னு எனக்கு ரொம்ப ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அவன் நாக்கை வந்து பார்த்தீங்கன்னா வெட்டலாம்னு போகிறப்ப டப்புன்னு நம்ம காரோ வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுக்குறான். ஸோ வேறு லெவல் என்ட்ரி கொடுக்குறான். ஃபுல் பாடி ஹீல் ஆயிடுச்சு. ஏய் நீயா நீ எப்படிடா உள்ளே வந்து அப்படின்னு நம்ம ரீப்பர் மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்குள்ளேயே நம்ம காரோ வந்து பார்த்தீங்கன்னா ஓங்கி ஒரு பஞ்சு விட்றான். நம்ம one punch man மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கத்தியை பிடிச்சி உடச்சிட்டு அந்த கத்தியை உடச்சிட்றான். போன தடவை கூட வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் பண்ண மாட்டான், திணறிட்டு இருப்பான். இந்த தடவை கத்தியை பிடிச்சி உடச்சிட்டு ஒரே பஞ்சு தான் அடிக்கிறான். அடித்த வேகத்தில் அவன் தனித்தனியாக தலையே தனியாக போயிடுது. நம்ம ரீப்பரோட தலை தலை தனியாக போனது மட்டும் இல்லாமல் தலை மூணு பீஸாக வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி ஸ்லைஸான மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காமிக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம காரோ வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஆகிட்டான். ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம one punch man மாதிரியே ஒரே பஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மான்ஸ்டரை கொல்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு காமிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இங்கே நடக்குது. நடந்து முடிச்சதுக்கப்புறம் அவனை கொன்னதுக்கப்புறம் நம்ம காரோ வந்து பார்த்தீங்கன்னா ஏ பையாவா நம்ம இங்கேருந்து போகலாம், நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஸோ அதோட இந்த எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா முடியுது. ஸோ ஒரு மாதிரி குவைட்டான எபிசோடு தான், பட் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. ஏன்னா ஸ்கீம்ஸ் அண்ட் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடில் காமெடி நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்தது. நம்ம சைத்தாமா வந்து பார்த்தீங்கன்னா கிங்கை வந்து பார்த்தீங்கன்னா எழுப்புறதா இருக்கட்டும், அல்லது கிங்கை வந்து பார்த்தீங்கன்னா குப்பை தூக்கி போகிற வைக்கிறதா இருக்கட்டும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்தது. And okay, not a bad episode. So இந்த மாதிரி அடுத்த எபிசோட் பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாவது அனி பற்றின தமிழ் எக்ஸ்ப்ளனேஷன் வேணும்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக போட ட்ரை பண்ணுறேன். சரி கண்டிப்பாக நான் போட ட்ரை பண்ணுறேன். அண்ட் அது வரைக்கும் நான் தான் mister Nobody and I'm signing off. Tata, bye.